Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் பரபரப்பாக ரெண்டு பேருக்கும் பயங்கர சண்டை வந்துட்டு இருக்கு. யாருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அதாவது BJP திமுக இடையிலான சண்டை மட்டும்தான். அது ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஒரு 2-3 நாட்களாகவே வந்து பார்த்தோம்னா மும்மொழி கொள்கையை வந்து இங்கே தமிழ்நாட்டில் எடுத்துட்டு வந்தால் மட்டும்தான் நாங்கள் வந்து நிதி தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசு வந்து சொல்லியிருக்கு. அந்த நிலையில வந்து பார்த்தங்க அப்படின்னா துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் அண்ணாமலை அவருக்கும் ரெண்டு பேருக்கும் ஒரு பயங்கரமான ஒரு மோதல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். துணை முதல்வர் உதயநிதி என்ன சொன்னார் அப்படின்னா, நிதி கொடுக்கல அப்படின்னா பிரதமர் இங்க வரும்போது முன்னையாவது நாங்க கோ பேக் Modi ன்னு சொன்னோம், இந்த வாட்டி Get Out Modi அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி சொன்னபடியே நேற்று பயங்கர வந்து வைரல் ஆயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அண்ணாமலை சொல்லியிருந்தார், நீ Get Out Modi ன்னு சொல்லி பாருடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அதே போல துணை முதல்வர் உதயநிதி செஞ்சதுனால இன்னைக்கு Get Out Stalin அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டாக் வந்து ஒரு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பார்த்தோம்னா மாத்தி மாத்தி, அதாவது நேற்று வந்து பார்த்தோம்னா Get Out Modi அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பயங்கர ட்ரெண்டிங்கு நம்பர் 1ல இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா Get Out Stalin அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரே பரபரப்பா இருக்குது. இந்த நிலையில வந்து பார்த்தாங்க அப்படின்னா அண்ணாமலை வந்து ஒரு விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. நீங்க அதாவது உதயநிதி அவர்கள் வந்து நீங்க Get Out Modi ன்னு சொல்லிப்பாரு, மறுநாள் காலையிலிருந்து உங்களுக்கு Get Out Stalin அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஹேஷ்டாக் வந்து எவ்வளோ அளவுக்கு வரும்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு பத்திரிகையாளரை சொன்ன நிலையில் இன்னைக்கு காலையிலிருந்தே ஒரே ட்ரெண்டு மேலே ட்ரெண்டு, ட்ரெண்டு மேலே ட்ரெண்டு, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி நீயா நானா பார்த்துக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து ஒரு வார்த்தை போர் நடக்குதுன்னே நம்ம சொல்லலாம். இந்த நிலையில டிவிக்கே ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க இவங்க ரெண்டு பேருக்கு நிலையில விஜய் கட்சி சார்ந்தவங்க அப்படின்னும் இது மாதிரி மாற்றி மாற்றி போயிருந்த அப்படின்னா தமிழகம் எங்கே போகும்னு சொல்லிட்டு தெரியல. இதுக்கு ஒரு முடிவு தான் என்ன அப்படின்னா, ஒன்றிய அரசு நிதி கொடுத்தாங்க அப்படின்னா இவங்க எதுவுமே பேச மாட்டாங்க, அமைதியாயிடுவாங்க. இவங்க நிதி கொடுக்காதனால தான் இந்த அளவுக்கு பேசுறாங்க. அதே போல மும்மொழி கொள்கை, அதாவது ஏற்கனவே வந்து இருமொழி கொள்கை வந்து தமிழ்நாட்டில் இருக்குது, அதாவது தமிழ் மற்றும் ஆங்கிலம். இவங்க வந்து பார்த்தாங்க அப்படின்னா மும்மொழி கொள்கை வந்து எடுத்துட்டு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, இது மாதிரி 3 மொழிகளும் வந்து பார்த்தோம்னா நீங்கள் கம்பல்சரி வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் மறுபடியும் அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, 6வது வரைக்கும் நீங்கள் தமிழ் வழி கல்வியிலே படிங்க, 6வதுக்கு மேலே வந்து ஹிந்தி, அதாவது தேர்ட் லாங்குவேஜ் வந்து நீங்கள் ஹிந்தி வந்து கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது மாதிரிலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க, அதாவது திமுக ஒரு பக்கம் சொல்கிறாங்க, திமுக கூட்டணி ஒரு பக்கம் வந்து சொல்கிறாங்க. ஆனால் BJP சைடு வந்து பார்த்தாங்க அப்படின்னா அது என்ன உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் ஹிந்தி இங்கிலீஷ் எல்லாமே கற்றுக்கணுமா, இவங்கெல்லாம் வந்து ஹிந்தி மற்ற மொழிகள்லாம் கற்றுக்க கூடாதா அரசு பள்ளியில் இருக்கிறவங்க, நாங்கள் கண்டிப்பாக இதை எடுத்துகிட்டு வந்தே ஆவோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்களும் வந்து அடம் பிடிக்கிறாப்புல. இப்போ பாதிக்கப்பட போகிறது யார் அப்படின்னா மக்களாகிய உங்கள் பிள்ளைகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா விருப்பப்படுறவங்க படிச்சுக்கலாம், இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இப்போ எனக்கு ஹிந்தி கற்றுக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னா யாருக்கிட்டையாவது வந்து நான் ஹிந்தி கிளாஸ் போகலாம், அப்படி இல்லை பள்ளியிலேயே ஹிந்தி கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக படிக்கலாம், இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நீ ஹிந்தி படிச்சே தான் ஆகணும் அப்படின்னா தான் எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய கேள்வியாக வந்து இருக்குது.
அதனால இந்தி படிக்கலாமா வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு உங்க கருத்துக்களை மக்களாகி நீங்கள் சொல்லுங்க. Get out Modi versus Stalin அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டாக் வந்து பரவிட்டு இருக்கு. இதையை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. அதே போல அறிவாலயத்தில் இருக்கிற ஒரு ஒரு செங்கலை நாங்கள் எடுக்க போறோம், அதையும் நீங்க பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க? மொத்த கருத்தையும் உங்களுடைய கருத்தையும் கீழே வந்து பதிவிட்டு உங்க கருத்துக்களை தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.